ஆம்பூர் அருகே இருளர் இன மக்களுக்கு ஒதுக்கப்பட்ட இலவச வீடு கட்டும் திட்டத்தில் முறைகேடு செய்த அமமுக தலைவரை கண்டித்து அப்பகுதி மக்கள் ஊராட்சி மன்ற அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த கைலாசகிரி ஊராட்சியில் பல ஆண்டு காலமாக வசிக்கும் இருளர் இன மக்களுக்காக கடந்த சில ஆண்டுகளுக்கு முன் இடம் ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அவர்களுக்காக ஒதுக்கப்பட்ட இடத்தில் மாற்றுப் பகுதியைச் சேர்ந்த மக்களுக்கு பட்டா வழங்கி வீடு கட்டி உள்ளதாகவும், மேலும் பட்டா இல்லாமல் முறைகேடாக ஊராட்சி மன்ற தலைவர் அமமுக தலைவர் ரமணி ராஜசேகர் மற்றும் ஒப்பந்ததாரருக்கு வீடுகள் கட்டப்பட்டு முறைகேடு செய்துள்ளதாகவும் பாதிக்கப்பட்டோர் தரப்பில் சொல்லப்படுகிறது. இதுகுறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் முறையிட்டும் நடவடிக்கை மேற்கொள்ளாததால் பாதிக்கப்பட்ட மக்கள் கைலாசகிரி ஊராட்சி மன்ற அலுவலகம் முன்பு ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் கிராம நிர்வாக அலுவலரை கண்டித்து ஊராட்சி மன்ற அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
ம் சொல்லுங்கக்கா.
என் பேர் கெட என் பேர் வசந்தி. நான் கெடாம்பூர். எங்கள் மாமியார் இவங்க தலைவர் அம்மா வந்து எங்கள் மாமியார் கிட்ட ஐம்பதாயிரம் வாங்கின்னு இடம் கொட்டாய் பத்து பதினஞ்சு வருஷமாக எங்கள் மாமியார் எங்கள் ஆடு மாடு கட்டின்னு இருந்தாங்க. இப்போ அவங்கள கட்ட வயசானவங்க கிட்ட அந்த ஐம்பதாயிரம் வாங்கின்னு போய் கேட்டால் எங்கள் மாமியார் அனாவசியமாக பேசி ஆளை இட்டுன்னு வராங்க அடிக்கிறதுக்கு. நாங்கள் போய் கேட்டால் எங்களையும் அதே வார்த்தை தான் பேசுகிறாங்க, அனாவசியமாக பேசுகிறாங்க. உங்களால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க, என்ன செய்ய முடியுமோ செஞ்சுங்க, யாரை போய் கூட்டினாங்களோ கூட்டினாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பக்கத்து இடத்துக்காரக்கிட்ட நாங்கள் எங்களுக்கு தான் இடம்னு சொல்லுன்னு சொல்லிட்டு எங்களை போய் கேஸ் கொடுக்க வச்சாங்க சார். அவங்கள கேஸ் கொடுக்க வச்சுக்கிறாங்க. நாங்கள் வந்து என்ன சொன்னோன்னா, ஏம்மா காசு எங்களுது பத்து வருஷமா எங்களுது இடம்னு சொல்லி நாங்கள் ஆடு மாடை கட்டுன்னு பிடிச்சின்னு இருந்தோம். வயசான எங்கள் மாமியார் கிட்ட காசு வாங்கிக்கினேன். இப்போ போய் கேட்டால் பக்கத்து வீட்டுக்காரருக்கு பக்கத்து இடத்துக்காரருக்கு கொடுத்து கொடுத்து கேஸ் கொடுத்து இது மாதிரிலாம் பேச வைக்கிறேன்னு கேட்டால், உன்னால் என்ன பண்ண முடியும், இதுவும் செய்வேன் இதுக்கு மேலேயும் செய்வேன், நீ யார்கிட்ட போய் சொல்றியோ சொல்லு அப்படின்னு சொல்லி எங்கள் மாமியாரே மிரட்டுறாங்க, எங்களே மிரட்டுறாங்க. நாங்கள் தலைவர் அம்மா கிட்ட தான் சார் குறை சொல்ல முடியும். அவங்களே மிரட்டினா நாங்கள் எங்கே போவோம்?
எதுக்கு ஐம்பதாயிரம் கொடுத்தீங்க?
இடம் வீடு கட்டித்தா கொட்டாய் போட வீடு கட்டித்தான்னு எங்கள் மாமியாரை சொல்லி கொட்டாயும் போட வச்சாங்க. இப்போ என்னன்றாங்கன்னா, உன்னால் என்ன பண்ண முடியுமோ பொண்ணு, நான் வேற ஆளுக்கு தரேன், அந்த ஐம்பதாயிரத்தி இன்னொரு ஆளுக்கு தரேன் அப்படின்னு சொல்றாங்க. எங்கள் மாமியார் என்னன்றாங்கன்னா பயந்துன்னு வந்து எங்கள் எல்லாருக்குமே சொல்லிட்டாங்க. இங்கே இருக்கிற எல்லாருக்குமே தெரியும் சார், எங்கள் மாமியார் பத்து வருஷமா அங்கே இருபது வருஷமா ஆடு மாடு வச்சு கட்டின்னு இருந்தது. அங்கே இருக்கிற எல்லாருக்குமே கேட்டுன்னு கூட நீங்கள் பாருங்க. அப்படியெல்லாம் இருக்கும்போது வயசானவங்க மேலே வந்து கையில் இருக்கிற ஐம்பதாயிரம் ஆடு மாடு மொத்தம் வித்து தான் சார் கொடுத்துக்கிறாங்க எங்கள் மாமியார். கொடுத்துட்டு இப்போ அந்த அம்மாவை மிரட்டுறாங்க.
சரிம்மா, அந்த ஊராட்சி மன்ற தலைவர் பேர் என்ன ஊர்?
ஊராட்சி மன்ற தலைவர் அந்த அம்மா பேர் என்ன, ரமணி ரமணி ராஜசேகர் அவங்கன்றவங்க தான் சார் இந்த மாதிரி எல்லாம் பண்றாங்க.
ரமணி.
அதான் உங்களுக்கு என்ன செய்யணுமுன்னு என்ன நாங்கள் எதை நாங்கள் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு தான் நீங்கள் தண்ணி குடிச்சுருக்கிறீங்களா, இத்தனை வருஷம் தண்ணியாக குடிக்காது இருந்தீங்களான்னு கேட்குறாங்க. அதே மாதிரி நாங்கள் எதோ ஒரு உதவி கேட்டாலுமே இல்லை சார், ஒரு லைட்டு கேட்டால் கூட எங்களுக்கு போகிறது இல்லை. அதே மாதிரி இந்த மாதிரி நடந்து போகிறதுக்கு ஒரு ரோடு கொடுங்க சார், ரோடு கூட இல்லாத இருக்கிறோம்னா அதுக்கு என்னன்றாங்கன்னா, ஏன் இதுக்கு முன்ன ஏன் வந்தான்னு அவனை போய் கேளு, இப்போ ஏன் என்ன கேட்குறீங்க, நாங்கள் எப்போ செய்யணுமோ அப்போ செய்வோம், நீங்களாம் சொல்லாத அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு மரியாதையே இல்லை, தக்க மரியாதையே கூட கிடையாது. அவங்க வந்தால் ஒரு என்னான்றது கூட எங்களை திரும்பி கூட பார்க்கறது இல்லை சார். கேட்டால் ரெண்டு வீடு கட்டி இருக்கிறாங்க சார். எங் இங்கே இருக்கிற மலைவாழ் மக்கள் இடத்த பிடிச்சி ரெண்டு வீடு கட்டி இருக்கிறாங்க. அந்த வீடு யாருன்னு கேட்டால் உனக்கு என்ன தேவையில்லாத பிரச்சனை, உனக்கு என்ன தேவையில்லா பிரச்சனை, உன் வேலைன்னா அதை செய், நாங்களாம் உனக்கு சொல்லிட்டு நான் செய்யணும்னு அவசியமா அப்படின்னு கேட்குறாங்க. இதே மலைவாழ் மக்கள் இடத்துல வீடு இருந்துச்சு சார், அவங்கள்ட்ட வீடு தரமட்டமாக இடிச்சு நிறவிட்டு அவங்கள என்ன கேட்குறாங்கன்னா, உன்னால் முடிஞ்சா யாருக்கிட்டனா போய் சொல்லிக்கோ, நான் ஐம்பதாயிரம் வாங்கிக்கினேன், உன்னால் என்ன பண்ணுமா பண்ணுன்ட்டாங்க. இப்போ அவங்க வீடே இல்லை சார். யார் யார் வீட்டான்னா போய் அண்டி அண்டி தான் படுக்கிறாங்க, யார் யார் வீட்டான்னா அண்டி அண்டி தான் தூங்குறாங்க. இப்போ அவங்களுக்கு வீடே இல்லாத அவங்க எங்கே சார் போவாங்க?
சரிம்மா, ரைட்டு. உங்கள் பேருமா?
என் பேர் வசந்தி சார்.